மக்களே, welcome to healthy Saran Samayal. Healthy Saran சமையலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பட்டாணி காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் பட்டாணி காரக்குழம்பு பண்ணிடலாமா? அதுக்கு ரெண்டு கப் காஞ்ச பட்டாணியை நைட்டே ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கரில் நாலு விசில் விட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் லெமன் சைஸ் புளியை அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இவனுங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட்டீஸில் வச்சிடலாம். ஒரு பேனில் அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வ இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இந்த மாதிரி எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரைஸோடைய இந்த குழம்பு நல்லா ஊற்றி ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காய் எதுவுமே தேவை கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு மூணு பல்லு பூண்டை இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த ப மூணு பல்லு பூண்டும் இதோடு சேர்த்துக்கிறோம். பூண்டு பூண்டு கொஞ்சம் சேர்த்த பிறகு ரெண்டு வெங்காயத்துக்கு நாலு தக்காளி கரெக்டாக இருக்கும். நாலு தக்க ஸ்லைஸ் பண்ண தக்காளியும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க, தேவை தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து அஞ்சு துண்டு தேங்காவை இதோடு சேர்த்துக்கிறேன். சே தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க, கொஞ்ச நேரம் வதங்கினா போதுங்க. இந்த இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த மாதிரி அருமையாக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த லெவலுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். சில பேர் வந்து அவசரத்தில் அவசரத்தில் ரொம்ப சூட்லேயே அரைச்சிடுவீங்க. அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆற வச்சு தான் மிக்சி பண்ணாங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். டன்டடான் இந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு சூப்பரான அருமையான பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இவனையும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட்டீஸில் வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் சட்டியில் வைக்கிற குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க. சட்டி இல்லைன்னா நீங்கள் நம்ம வதக்கி இருக்கிறோம்ல அந்த கடாயிலே கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க.
ஒரு எட்டு கருவேப்பிலை இலையை நான் அதோடு சேர்த்துருக்கிறேன். இதுவும் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. கலர் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்குது, அழகாக.
அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து அரை டீஸ்பூன் உப்பு வந்து வேக வைக்கும் போது சேர்த்து, பட்டாணி வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கொதித்த பிறகு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கரிச்சிடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். இந்த ரேஷியோ எப்படின்னு கே பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ மிளகாத்தூள் அரை கிலோ தனியா. நீங்கள் கடையில் வாங்குகிற மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு வதங்கின பிறகு நம்ம வெயிட்டீஸில் வச்சுருக்கிறோம்ல வேக வச்ச பட்டாணி அவனையும் இவ இது கூட சேர்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, பட்டாணியோடைய தண்ணியை ட்ரைன் பண்ணக்கூடாது. அந்த கொ இந்த குழம்புலேயே சேர்த்துக்கணும். அப்போ தான் ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அந்த தண்ணியில் நிறைய ஸ்ட அதிகமான சத்துக்களும் இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த குழம்பு விட்ட பிறகு புளி தண்ணி வந்து நம்ம வச்சுருக்கோம்ல அதுவும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரணும். கொதித்த பிறகு தான் ஒரு கரண்டி வச்சுட்டு மூடுங்க, பொங்கிடும். இது பாருங்கள், புளி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு போட்டுக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹெல்த்தி சரண் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? Happy heating. Done done நம்ம சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய்.